மக்களே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பத்தி தாங்க பேச போறோம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீட்லயே இந்த வாரம் ஃபுல்லா ஒஸ்டா இவங்க தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு நபரை தேர்ந்தெடுங்க. பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ண ஒரு ரெண்டு மூணு நபரை தேர்ந்தெடுங்க. அதாவது ஒரு ரெண்டோ மூணு நபர் யார் பெஸ்ட்லாம் பண்ணாங்க, யார் ஒஸ்டா பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க தேர்ந்தெடுங்க. யார் பெஸ்டா வர்றாங்களோ அவங்க தான் அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சில டாஸ்க்ல வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி கேப்டன் ஆகிற தகுதி பெறுறாங்க அப்படின்னு பிக் பாஸ் வந்து இதை மென்ஷன் பண்றாரு. ஒஸ்ட் பர்ஃபார்மரா ரெண்டு பேர்த்த ஹவுஸ்மேட் எல்லாரும் ஒரு சேர தரமா வச்சு செஞ்சிருக்காங்க. யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு ஷேர் அடிங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் எல்லாமே ரெகுலரா லைவ்ல நடக்கிற விஷயங்களை நம்மளோட சேனலை நம்ம பேச போறோம். இன்னைக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மரா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து ஒரு சேர தேர்ந்தெடுத்து இரண்டு நபர்கள், ஒன்று அரோரா, இன்னொன்னு ஆதிரி. இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலுமே ஒஸ்ட் பர்ஃபார்மர் தாங்க. இந்த வாரம் ஃபுல்லா இவங்க லவ் பண்றத தவிர்த்து லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட் கொடுத்தாங்கிறத ஒத்துக்கலாம். பட் வீட்டுக்குள்ள இவங்க என்னத்துக்கு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லா ஹவுஸ்மேட்டும் வச்சு செய்யற அளவுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மரா தான் இருந்தாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மரா ஒரு மூணு பேரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஒன்று கனியக்கா, கிட்டத்தட்ட வேற லெவல் பெஸ்ட் ஆக்டிங் அவங்க ஒரு குக்கிங்ல காமிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்க ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர். என்னை பொறுத்த அளவுக்கு அவங்க பெஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு கபடதார நாடகம் ஆடுற மாதிரி தெரியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சபரி, அவரும் பெஸ்ட் பர்ஃபார்மராக சொல்றாங்க. அவரும் பெஸ்ட் பர்ஃபார்மர் தாங்க. சேனல் ப்ராடக்ட் ரெண்டாவது வந்து உள்ள வேற லெவலில் எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி நல்ல பேர் சீக்வன்சியை வச்சு மெயின்டைன் பண்றாரு. ஒரு வேற நல்ல அவரோட ட்ரூ லோ ரோல் வந்து அந்த ரோல் தான். அவர் ட்ரூவாக அப்படி தான் இருப்பார் அப்படின்னா ஓகே. பட் ஆனால் எனக்கு நடிக்கிற மாதிரி தெரியுது. அவர் பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ருதீன் வர்றாரு. பெஸ்ட்டு பர்ஃபார்மர் லெவலுக்கெல்லாம் கம்ருதீன் வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறது நம்மளோட பாயிண்ட்டு. பட் பெஸ்ட்டு பர்ஃபார்மராக ஹவுஸ்மேட் வந்து அவங்க சே தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம், அவர் அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. அவர் எதுக்காக உள்ளே போனாரோ அவரோட வேலைகள் அவர் சூப்பராக செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு ஓகே, ஃபஸ்ட்டு ஒஸ்ட்டு ரெண்டு பேர் ஒஸ்ட்டு, அந்த ரெண்டு பேரையும் ஹவுஸ்மேட் எல்லாரும் சேர்ந்து சிறையில் அடைச்சிருங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. பெஸ்ட் பர்ஃபார்மர் அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்கை விளையாடலாம்னு சொல்றாரு. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல இதுதான் நடந்திருக்கு மக்களே. அடுத்த ஒரு ப்ரோமோ பத்தின வீடியோல சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம்.